ஹாய்மா.
ஹாய்.
இன்னைக்கு என்ன தகவல் சொல்ல போறீங்க?
இன்னைக்கு வந்து இப்போ நம்ம வெளியே போயிட்டு வருவாங்க சில பேர், வந்ததும் ஃப்ரிட்ஜை திறந்து ஐஸ் வாட்டர் குடிப்பாங்க. அது நல்லதே கிடையாது. ஐஸ் வாட்டரே ரொம்ப நல்லதே கிடையாது. நீங்கள் வந்து எப்பவுமே வெந்நீர் ஆற வச்சு குடிங்க. அப்படி உங்களுக்கு பச்சை தண்ணி தான் குடிக்கணும் போல இருந்ததுன்னா வீட்டில் ஒரு செப்பு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி மூடி வச்சுட்டு அந்த தண்ணியை குடிங்க. இப்போ நம்ம வெளியே இருந்து வந்ததும் ஐஸ் வாட்டர் குடித்தா அது உடம்புக்கு நல்லதே கிடையாது. குழந்தைங்கிட்டே சொல்லி வளர்த்துன்னு இருங்க, இந்த மாதிரி வெந்நீர் தான்மா குடிக்கணும், ஐஸ் வாட்டர் குடிக்கக்கூடாது. எப்போச்சும் ஆசைப்பட்டா ஒரு நாள் குடிக்கலாம். தொடர்ந்து அதே பழக்கப்படுத்திக்காதீங்க. அது நம்ம குடிக்க தொண்டை வலி, தும்மல், தலைவலி இதெல்லாம் நமக்கு வரும். அதனால் நீங்கள் ஐஸ் வாட்டர் குடிக்காதீங்க, வெந்நீர் குடிங்க. வெந்நீர் குடிக்க சில பேருக்கு விருப்பம் இல்லைன்னா இந்த மாதிரி பானையில் கூட ஊற்றி வச்சு குடிக்கலாம். செப்பு தவளை, பானை இதை மாதிரிலாம் ஊற்றி வச்சு குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வெந்நீர் குடித்தோம்னா உடம்புல இருக்க கொழுப்பெல்லாம் கரையும். நீங்கள் ஐஸ் வாட்டர் குடிச்சிங்கன்னா கொழுப்பு கரையாது. இந்த வெந்நீர் குடிக்க குடிக்க நம்ம உடம்புல இருக்க கொழுப்பெல்லாம் கரைஞ்சது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். அதனால் வெந்நீர் குடிக்க பழக்கப்படுத்திக்கோங்க.